நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னா, தென்னக ரயில்வே ஒரு முக்கியமாக 3 அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அது என்னென்னா, பகல் நேரத்தில் தஞ்சாவூர் மயிலாடுதுறை வழியாக திருச்சியிலிருந்து சென்னை தாம்பரத்திற்கு பகல் நேர ரயில் வந்து ஏப்ரல் மாதம் முழுவதும் இயக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அப்புறம் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஹூப்ளி ராமேஸ்வரம் சிறப்பு ரயில் மீண்டும் இயக்கப்பட உள்ளது. மேலும் ஈரோடு சாம்பல்பூர் ரயிலானது ஏப்ரல் மாதம் முழுவதும் ஒரு மாதத்துக்கு நீட்டிப்பு செஞ்சு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நண்பர்களே, இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பமேளாவுக்காக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த திருச்சி தாம்பரம் சிறப்பு ரயிலானது இப்போ வந்து மீண்டும் வாரத்தில் 3 நாட்கள் இயக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி வண்டி எண் 06190 06191 திருச்சி தாம்பரம் திருச்சி இடையே இயக்கப்பட உள்ள சிறப்பு ரயில். இந்த சிறப்பு ரயிலானது ஏப்ரல் 4ஆம் தேதி முதல் ஏப்ரல் 27ஆம் தேதி வரை 12 நாட்களுக்கு வெள்ளி, சனி, ஞாயிறு என வாரத்தில் 3 நாளைக்கு இயக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி வண்டி எண் 06190 திருச்சி தாம்பரம் இடையே இயக்கப்பட உள்ள சிறப்பு ரயில். இந்த ரயிலானது வாரத்தில் 3 நாளும் திருச்சியிலிருந்து காலையில் 5:35 மணிக்கு புறப்பட்டு அன்னைக்கு மத்தியானமே தாம்பரத்திற்கு 12:30 மணிக்கு வந்து சேர்கிறது. அதே போல் மறுமார்க்கத்தில் வண்டி எண் 06191 தாம்பரம் திருச்சி இடையே இயக்கப்பட உள்ள சிறப்பு ரயில். இந்த ரயிலும் வாரத்தில் 3 நாளைக்கு தாம்பரத்திலிருந்து மதியானம் 3:45 மணிக்கு புறப்பட்டு அன்னைக்கு ராத்திரி இரவு 10:40 மணிக்கு திருச்சி வந்து சேர்கிறது. இந்த சிறப்பு ரயில் திருச்சி, தஞ்சாவூர், பாபநாசம், சிதம்பரம், சீர்காழி, பண்ருட்டி, விழுப்புரம், மேல்மருவத்தூர், செங்கல்பட்டு வழியாக இரு மார்க்கத்திலும் இயக்கப்பட உள்ளது. இந்த சிறப்பு ரயிலில் 2 ஏசி சேர்கள், 10 நான் ஏசி சேர்கள், 6 முன்பதிவில்லா பெட்டிகள், 2 எஸ்எல்ஆர் பெட்டிகள் என மொத்தம் 20 பெட்டிகள் கொண்ட சிறப்பு ரயிலாக இயக்கப்பட உள்ளது. நிர்வாக காரணமாக 6 வாரங்களுக்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஹூப்ளி ராமேஸ்வரம் சிறப்பு ரயிலானது இப்போது 3 வாரங்களுக்கு மீண்டும் இயக்கப்பட உள்ளதாக தென்னக ரயில்வே அறிவிச்சிருக்காங்க. அதன்படி வண்டி எண் 07355 ஹூப்ளி ராமேஸ்வரம் இடையே இயக்கப்பட உள்ள சிறப்பு ரயில். இந்த வண்டியானது ஏப்ரல் 12, 19, 26 ஆகிய தேதிகளில் சனிக்கிழமை தோறும் ஹூப்ளி டு ராமேஸ்வரம் 3 வாரங்களுக்கு இயக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி மறுவார்க்கத்தில் வண்டி எண் 07356 ராமேஸ்வரம் ஹூப்ளி இடையே இயக்கப்பட உள்ள சிறப்பு ரயில். இந்த வண்டியானது ஏப்ரல் 13, 20, 27 ஆகிய தேதிகளில் ஞாயிறு தோறும் ராமேஸ்வரம் டு ஹூப்ளிக்கு 3 வாரங்களுக்கு இயக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சிறப்பு ரயில் ராமநாதபுரம் வரை மட்டுமே இயக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
அடுத்து ஈரோடு சாம்பல்பூர் இடையே இயக்கப்படும் வாராந்திர சிறப்பு ரயில் ஏப்ரல் மாதம் முழுவதும் நீட்டிப்பு செய்து இயக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி வண்டி எண் 08311, 08312 சாம்பல்பூர் ஈரோடு சாம்பல்பூர் இடையே இயக்கப்பட உள்ள சிறப்பு ரயில். சிறப்பு ரயிலானது புதன்தோறும் சாம்பல்பூரிலிருந்து காலை 11:35 மணிக்கு புறப்பட்டு வியாழக்கிழமை ராத்திரி 8:30 மணிக்கு ஈரோடு வந்து சேர்கிறது. அதன்படி மறுமார்க்கத்தில் வெள்ளிதோறும் ஈரோட்டிலிருந்து மத்தியானம் 2:15 மணிக்கு புறப்பட்டு சனிக்கிழமை ராத்திரி 11:15 மணிக்கு சாம்பல்பூர் வந்து சேர்கிறது என தென்னக ரயில்வே தனது அட்டவணையில் தெரிவிச்சிருக்காங்க. இதுதான் மக்களே இப்போ வந்து தென்னக ரயில்வே அறிவிச்சிருக்கிற மூணு முக்கியமான அறிவிப்பு. மக்களே, இந்த மாற்றத்தை தெரிஞ்சு உங்களுடைய பயணத்தை முடிவு பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.